பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் அன்பு இயேசுவே, தடைகளை உடைக்கிறவரே, உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்க்கையை முன்னேற விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு இருப்பு தாழ்பாள்களையும் இன்று உமது வல்லமையால் முறித்தருளும். வெண்கல கதவுகளை உடைத்து பொக்கிஷங்களை எங்களுக்கு தருவேன் என்று சொன்னவரே, எங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை தடுத்து வைத்திருக்கும் எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தில் உடைத்து எறியும். ஆண்டவரே, கடந்த காலங்களில் நாங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் வேதனைப்பட்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். எங்கள் வாழ்க்கையில் வீணாகப் போன வருடங்களை எங்களுக்கு திரும்பத் தாரும். எங்கள் கண்ணீர் உமக்கு தெரியும். நாங்கள் எவ்வளவு தூரம் கீழே விழுந்தோமோ அதைவிட அதிக உயரத்தில் எங்களை எழும்பி பிரகாசிக்கச் செய்யும். நீண்ட காலமாக தடைப்பட்டு கொண்டிருக்கும் என் பிள்ளைகளின் திருமண காரியங்களை உமது கரத்தில் தருகிறேன். அவர்களுக்கு விரோதமாக போராடும் அந்தகார சக்திகள் விலகட்டும். என் பிள்ளைகளை சிறைப்பிடித்து வைத்திருக்கும் தடைகள் உடைந்து அவர்கள் வாழ்வு செழிக்கட்டும். வேலையில்லாத கஷ்டங்களும் தொழிலில் உள்ள முட்டுக்கட்டைகளும் இன்றே விலகட்டும். விடியற்காலத்துக்கு காத்திருக்கும் ஜாமக்காரனைப் போல என் ஆத்துமா உம்மை நோக்கி காத்திருக்கிறது. எப்பொழுது எனக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் என் ஏக்கத்திற்கு பதில் தாரும். என் நம்பிக்கை வீண் போகாது. நீர் எனக்காக ஒரு பெரிய காரியத்தைச் செய்யப் போகிறீர் என்று நம்புகிறேன். தாமதங்கள் அனைத்தும் மாறி காரியங்கள் துரிதமாக நடக்க அருள் புரியும். சோர்வடைந்து போயிருக்கும் என் ஆவிக்கு புது பெலன் தாரும். கழுகை போல உயர உயர பறக்கும் ஒரு உன்னத அனுபவத்தை எனக்கு தாரும். என் பலவீனங்கள் மாறி நான் ஓடினாலும் இளைப்படையாத புது சக்தியை தாரும். என் வாழ்க்கையை பார்க்கிறவர்கள் இது கர்த்தரால் ஆன ஆசீர்வாதம் என்று சாட்சி சொல்லும் அளவுக்கு என்னை உயர்த்தும். எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் கடன் என்ற சிறையிலிருந்து எங்களை விடுவியும். நாங்கள் சம்பாதிக்கும் பணம் ஓட்டை பையில் போடுவது போல விரயமாவதை தடுத்து நிறுத்தும். எங்கள் களஞ்சியங்கள் நிரம்பவும் நாங்கள் பிறருக்கு கொடுக்கும் உயர்ந்த நிலைக்கு வரவும் ஆசீர்வதியும். வறுமை என்ற சாபம் என் குடும்பத்தை விட்டு முற்றிலும் நீங்கட்டும். எங்களுக்கு விரோதமாக எழும்பும் மனிதர்களுக்கு முன்பாக நீர் எங்களுக்கு நீதி செய்யும். அவமானப்பட்ட அதே இடத்தில் நாங்கள் கனப்படுத்தப்பட உதவி செய்யும். நீர் செய்யும் அற்புதங்களை பார்த்து உலகம் வியக்கட்டும். இன்று முதல் என் துக்கம் சந்தோஷமாக மாறுவதற்காக உமக்கு நன்றி.
இயேசுவின் திருப்பெயரின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் திருமகனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையின் பேரொளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவில்லா ஒளியின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மகிமையின் மன்னரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியின் கதிரவனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித கன்னிமரியாவின் மைந்தராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியப்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறுதிக்கால தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பேராலோசனையின் தூதராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆற்றல் மிகுந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமை நிறைந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கீழ்ப்படிதலுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை அன்பு செய்யும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அமைதியின் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உயிரின் ஊற்றாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புண்ணியங்களின் மாதிரியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பார்வம் கொண்ட இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வறியவரின் தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமக்களுக்கு கருவூலமான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்லாயனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உண்மை ஒளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவற்ற ஞானமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற நன்மைத்தனமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் வாழ்வும் வழியுமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்தூதரின் மகிழ்ச்சியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அப்போஸ்தலரின் ஆசிரியராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நற்செய்தியாளரின் போதகராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மறைச்சாட்சியருக்கு திடமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறையடியார்களின் ஒளிவிளக்காகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியரின் தூய்மையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர் அனைவரின் மணிமுடியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை மன்னித்தருளும் இயேசுவே. கருணை கூர்ந்து எங்களுக்குச் செவிசாய்த்தருளும் இயேசுவே. தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. பாவம் அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சினத்திலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. பேயின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. சிற்றின்ப பற்றுதலினின்று எங்களை மீட்டருளும் இயேசுவே. முடிவில்லா அழிவிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மனுவுடலேற்பின் மறைபொருளை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது பிறப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது குழந்தை பருவத்தை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது தெய்வீக வாழ்வை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது உழைப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. நீர் ஏற்படுத்திய நற்கருணையை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உம்முடைய வேதனைகளையும் பாடுகளையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சிலுவையையும் கைநெகிழப்பட்ட நிலையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மகிழ்ச்சியையும் மகிமையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே, நீர் உமது அன்பில் நிலைத்திருக்கச் செய்பவர்களை பராமரித்து ஆள ஒருபோதும் தவறுவதில்லை. ஆகவே உமது திருப்பெயரின் மீது நாங்கள் எப்பொழுதும் பயபக்தியும் அன்பும் கொண்டிருக்கச் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.